My channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம இளவரசர் சுவாமி எப்போ டாக்டர் ஆனார்னு எனக்கு தெரியல. நேற்று பரபரப்பான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அறிவிப்பு, எல்லாரும் மன்னிச்சிருங்க, அதாவது மருந்து ஸ்டாக் இல்லைங்க. நானும் டாக்டர்கிட்ட போய் கேட்டேங்க, மருந்து கொடுக்கல. சாரி, மருந்து ஸ்டாக்கில் ஸ்டாக்கான வந்த கடைசியில் உங்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிறாரு. இந்த மருந்து சாப்பிட்டா எந்த சைடு எஃபெக்ட் வராது. சாப்பாடில் கலந்து குடிக்கலாம், சாம்பாரத்தை கலந்து சாப்பிட்லாம், ஜூஸில் கலந்து குடிக்கலாம், எல்லாமே சொல்கிறாரு. இவர் எப்போ டாக்டர் ஆனார்னு தெரியல, எப்போ MBBS படித்தாருன்னு தெரியல. பொதுவாக நாம் வந்து <clears throat> ஒரு மெடிக்கல் ஷாப்பில் ஒரு மெடிசன் வாங்கினா அந்த ட்ரிப் ஷீட்டில் என்ன எழுதிருக்கு, இது அரசு அங்கீகாரம் பெற்றதுன்னு தான் எழுதியிருப்பாங்க. என்னென்னா அவங்க முறைப்படி லைசன்ஸும் வாங்கியிருப்பாங்க. ஆனால் இவர் எங்கே மெடிக்கல் ஷாப் வச்சுக்கிறாரு, அது இல்லை. அப்புறம் இவர் ஒரு டாக்டர்கிட்ட போய் மருந்து சாப்பிட்டு ரெடி ஆகிட்டாரம்மா. இவருக்கு சைடு எஃபெக்ட் இல்லை, மித்தவங்களுக்கு சைடு எஃபெக்ட் வருமோ வராதோ இவருக்கு எப்படி தெரியும்? மித்தவங்களோட உடம்புல சுகரு, பிபி, கொலஸ்ட்ரால் இருக்குதா இல்லையான்னு இவருக்கு எப்படி கண்டுபிடிச்சாரு? இது வந்து எதில் வலைதளத்தில் பப்ளிசிட்டிக்காக இவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. இவருக்கு மருந்து வாங்கி கொடுக்குறாங்க, ஒன்றும் தப்பில்லை. ஆனால் அதை வந்து டைரெக்டாக டாக்டர் கொடுத்தா அவர் முறைப்படி டாக்டரு வந்து MBBS படிச்சுட்டு ஒரு டாக்டர் ஆக்குறாரு. அவர் கொடுக்குற தப்பு இல்லைங்க. இவர் கொடுக்குறதுக்கு யார் ரைட்ஸு கொடுத்தது தான் கேள்வி. நாளைக்கு சைடு எஃபெக்ட் ஆனால் இவர் என்ன பதில் சொல்லுவார்? மொத்தத்தில் பார்த்துங்க, பப்ளிசிட்டி பண்ணுறதுக்கு நிறைய இடம் இருக்குது. ஆனால் மெடிசன் மருந்துகள் அது பப்ளிசிட்டி பண்ணாதீங்க. மாலை போட்டு ஒரு சாமி பண்ணுற வேலை வருங்க. எப்படியெல்லாம் வந்து மாலை போட்டு ஒரு சாமி எப்படி பண்ணுறான்னு பாருங்க. அதாவது மெடிக்கல் ஷாப்பில் போய் மெடிசன் வாங்கினா அவங்க வந்து முறைப்படி GST GST எல்லாம் எடுத்து வச்சு லைசன்ஸ் வாங்கி வச்சுருப்பாங்க. இவர் உட்காந்துட்டு பரபரப்பாக அறிக்கை கொடுக்குறாரு, சத்தியமங்கலம் போகிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் இப்போ குடிக்கிறது இல்லையாமா. எல்லோரும் அப்படி பண்ணால் சந்தோஷம்தான். ஆனால் இவர் மருந்து வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணவர் தான் இவர். அதை பற்றி சொல்ல மாட்டார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம இளவரச சாமிக்கு விரத முறையெல்லாம் ஒன்றும் தெரியலையாட்டுக்குது. உட்காந்து நைட்டு மிட் நைட்டில் லைவ் ஓடுறாரு. லைவ் ஓட்டு ஒரு 4 வரி பாடியிருப்பார். அப்புறம் என்ன சொல்கிறேன்னா, 2-3 வருஷம் போனால் தாங்க அந்த சாமி பாட்டு பஜனையெல்லாம் அதெல்லாம் கிடையாது. நான் மாலை ஓடாமையே போய் கோயிலில் போய் பஜனை வீடியோ எடுக்கிறோம், ஆன்மீக வீடியோ எடுக்கிறோம். ஒரு 2 நாள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு வீட்டில் பூஜை, பக்கத்து வீட்டில் பூஜை, என்னை கூப்பிட்டாங்க. நான் 2.5 மணி நேரம் லைவ் வீடியோ எடுத்தேன். நம்ம இளவரச சாமி எங்கேயாச்சும் போய் பஜனை எடுப்பாருன்னு கேட்டால் அவருக்கு லாபம் இல்லாமல் எதையுமே பண்ண மாட்டார். ஏன் லாப நோக்கத்தோடு தான் எல்லாமே பண்ணுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாலை போட்டு அவரோட விரதத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேற்று எங்கேயோ உட்காந்துட்டு தங்கமயில் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு, ஐயோ நான் மாலை போட்டாச்சு இதை கூப்பிடக்கூடாது அப்படிங்கிறாரு. இவர் இது பேசுகிறது முதல் முறையெல்லாம் கிடையாது, பல முறை பேசியிருப்பார். பாத்து கறி பற்றி பேசிட்டு ஐயோ மாலை ஓட்டால் கறியை பற்றி பேசக்கூடாதுங்க. இவருக்கு விரத முறைங்கிறது என்னென்னே தெரியாது. சபரிமலையில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, எத்தனை கூட்டம் இருக்குது, எப்படியெல்லாம் போய் சாமி கும்பிட்டு வரணும், பயபக்தியாக போகணுமாங்கிறது இவருக்கு தெரியுமா இல்லைன்னு கேட்டால் சத்தியமாக தெரியாது. என்ன காரணம்னா வலைதளத்தில் உட்காந்துட்டு இலவச வருமானம் பார்த்துக்கிற ஆளுகள் வெளி உலகத்தை பற்றி தெரியாது. ஒரு ஐயப்பன் கோயில் இருக்கிறதே இவருக்கு தெரியல.
அப்புறம் பார்த்திங்கன்னா இது சபரிமலையில் கடுமையான மழை பெஞ்சிட்ருக்குது. இராணுவ வீரர்கள் குவிச்சிருக்காங்க. ஒரு இராணுவ வீரர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அந்த கொடை எடுத்துகிட்டு போய் பக்தர்களுக்கு கொடை பிடிச்சிருக்கிறாங்க. அதுதான் மனிதாபிமானம். இதெல்லாம் தெரியுமான்னு கேட்டால் இளவரசனுக்கு தெரியாது, அவங்க சப்ஸ்கிரைபருக்கும் தெரியாது. அப்புறம் இளவரசனோட சப்ஸ்கிரைபர் கண்டதை பேசிகிட்டு இருக்கிறாங்க, அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாதுன்னு. நான் சொல்கிறேங்க, நான் 20 வருஷத்துக்கு மேலே சபரிமலை போயிருக்கிறேன். நான் சொல்கிறேன், அதாவது வெஜிடேரியன் எல்லா ஐட்டம் சாப்பிட்லாம், நான்வெஜ் தான் சாப்பிடக்கூடாதுங்க. இலையில சாப்பிட்றவனுக்கு அவசியம் கிடையாது. புது தட்டை வாங்கி சாப்பிட்லாம். கொள்ளு பருப்பு சாப்பிடக்கூடாது, பாசி பயிர் சாப்பிடக்கூடாதுன்னு கண்டதை பேசிகிட்டு இருக்கிறாங்க இளவரசனோட சப்ஸ்கிரைபர். அது சபரிமலை ஒரு காந்த சக்தி உள்ள கோயில். அது மாரியம்மன் கோயிலோ முருகன் கோயிலோ கிடையாது. சபரிமலையில் ஆகம விதி என்ன இருக்குதோ அதை தான் பண்ணணும். அதை விட்டு போட்டு அதை சாப்பிடாதீங்க இதை சாப்பிடாங்க. வெஜிடேரியன் எல்லாமே சாப்பிட்லாங்க, நான்வெஜ் தான் சாப்பிடக்கூடாது. காலையிலையும் மாலையிலும் குளிக்கணும், எங்கேயா போயிட்டு வந்தால் குளிக்கணும், கை கால் கழுவணும். இதுதான் நடைமுறைகள். அது விட்டு போட்டு அதை சாப்பிடக்கூடாது இதை சாப்பிடக்கூடாதுன்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இளவரச சுவாமி வீட்டில் அவங்க குழந்தைக்கும் அவங்க மனைவிக்கும் உடம்பு சரியாக இருக்குது. அதாவது இந்த கிளைமேட்டு மழை கிளைமேட்டு கண்டிப்பாக உடம்பு சரியில்லாத தான் போகும். அதையும் வீடியோ போட்டு வருமானம் பார்க்குறதா இருந்தால் நம்ம இளவரச சாமி தான். ஏன்னா அவருக்கு ஒன்றை கூடி விட்டு வைக்க மாட்டாருன்னு அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்க. அப்புறம் குழந்தை எங்கே போனாலுமே அந்த குழந்தைய தூக்கிட்டு போகிறாங்க. அப்புறம் சளி காய்ச்சல் வராமல் என்னங்க பண்ணு, அந்த குழந்தைய மண்ணில் தான் விளையாட வைக்கிறாங்க. அதாவது சுத்தமாக தான் நம்மளுக்கு பாக்டீரியாலாம் வராதுங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எல்லா பக்கம் ஒன்று விடாம போய் ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்ஃபெக்ஸு இவங்க மருந்து வாங்குகிற போகும்போதும் கூடி வந்து அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு இப்போ வந்து எங்கள் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைங்க, கணவர் ஒரு வீடியோ, மனைவி ஒரு வீடியோ, மாற்றி மாற்றி ஒரு வீடியோ. ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியணும் இல்லைங்க. இவங்க வீடியோ பார்க்கலைன்னா நிறைய பேர் தூங்கியிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்கெல்லாம் அடிமைகள், அவங்களுக்கெல்லாம் தூக்கம் வராது. பொதுவாக சன் டிவி சீரியல் பார்க்காம ஒரு சிலருக்கு பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆயிரு. அதனால் இவங்க இளவரசனோட சப்ஸ்கிரைப் அடிமைகளுக்கு இளவரசனோட வீடியோ பார்க்கலன்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிரு. ஏன்னா காரணம் எந்த வேலை வெட்டியும் இருக்காதுங்க. இவர் குடிச்சிட்டு இருக்கும்போது அட்வைஸ் பண்ண மாட்டார். இவர் மாலை போட்டால் ஏதாச்சும் அப்படி பண்ணும்போதும் கூடி அட்வைஸ் பண்ண மாட்டார். மொத்தத்தில் இளவரசர் எப்போ எம்பிபிஎஸ் படித்தாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் பப்ளிசிட்டி பண்ண ஆரம்பிச்சார். நைட்டி பிஸ்னஸ் எல்லாம் போயிடுச்சாட்டுக்குது. இப்போ வந்து மெடிக்கல் பிஸ்னஸ் ஆட்டுக்குது. இந்த மெடிசன் பிஸ்னஸ் எத்தனை நாளைக்குன்னு தெரியல. இவருக்கு என்ன லாபம் தெரியல. சும்மா எப்போவுமே நம்ம இளவரச சுவாமி எப்போவுமே பண்ணால் சரித்திரமே கிடையாது. ஏன்னா அப்படி பண்ணியிருந்தா நைட்டியை 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு 450 ரூபாய்க்கு விற்றுருப்பாங்க. ஆனால் மெடிசன் மட்டும் இலவசமாக கொடுப்பாங்களாட்டாரா? அவர் அன்றைக்கி 1000 ரூபான்னு காயத்ரி மேல் 1000 ரூபான்னு சொன்னாங்க. இன்றைக்கி 2400 ரூபான்னு சொல்கிறாரு. அதுதான் வேடிக்கையாக இருக்குது. ஓகே, பரவாயில்ல. இவர் எப்போ எம்பிபிஎஸ் படித்தாருன்னு தெரியல. அதாவது ஒருத்தர் முறைப்படி அதாவது மெடிக்கல் ஷாப் வைக்காமல் மருந்து சப்ளை பண்ணுறது தப்பு, சட்டப்படி குற்றம் தான் எல்லோரும் சொல்கிறாங்க. ஆனால் இவருக்கு பப்ளிசிட்டியை தெரியாதுக்கு எல்லாத்தையும் திருத்துவாராட்டுக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு 2 மாதத்தில் திருப்பூர், பெருமாநல்லூர், ஈரோடு, கோயம்புத்தூர், எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா மதுப்பிரியர்களே இல்லாத ஒரு நிலை உருவாகும். கவர்மெண்ட்டே ஆச்சரியப்பட போகுது. ஐயோ, நாம் பண்ணால் சாத நம்ம இலாகாயி அவர்கள் பண்ணியிருப்பார்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு கொடுக்க போகிறாங்க. அதுதான் உண்மை. மொத்தத்தில் அந்த மருந்தில் சைடு எஃபெக்ட் இல்லையாங்கிறது இவருக்கு சத்தியமாக தெரியாது. இவருக்கு வரல. சைடு எஃபெக்ட் உடனே வரணுங்கிறது அவசியமான கிடையாதுங்க. ஒரு 2 வருஷம் கழிச்சு வரலாம், ஒரு 3 வருஷம் கழிச்சு வரலாம், ஒரு 4 வருஷம் கழிச்சு வரலாம். அந்த சைடு எஃபெக்ட் இருக்குதா இல்லையாங்கிறது டாக்டர் தான் முடிவு பண்ணணும். இவர் எப்படி எப்போ டாக்டர் ஆனார்னு எனக்கு தெரியல, எப்போ எம்பிஎஸ் படித்தான்னு தெரியல. மொத்தத்தில் இவருக்கு அந்த மருந்து சப்ளை பண்ணுறது யாருன்னு தெரியல. மொத்தத்தில் ஏதாவது டாக்டர் தான் அந்த பேஷண்ட்டை பார்த்து கொடுக்கணும். அதை விட்டு போட்டு தேர்டு பார்ட்டி ஒரு கொடுக்கவே கூடாது. நாளைக்கு எஃபெக்ட் வந்து என்ன பண்ணுவாருங்க? இன்றைக்கி வரலைங்க, நாளைக்கு வரல, நாளான்னைக்கு வரல, வந்தால் என்ன பண்ணுவா? அதான் கேள்வி. வந்துட்டு இவர் எங்கே போய் நிற்பார்? மொத்தத்தில் நம்மளுக்கு எதாவது பிரச்சனைனா எந்த சப்ஸ்கிரைபரும் நம்மளுக்கு வந்து பக்கத்தில் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நாங்கள் அன்றைக்கி வீடியோ தான் பார்த்தோங்க, நாங்கள் எதுக்குங்க சப்போர்ட் பண்ணோன்ட்டு போயிடுவாங்க. மொத்தத்தில் கொஞ்சம் யோசித்து செயல்படுறது தான் நல்லது. ஏன்னா இது மெடிசன் மருந்து பிரச்சனை, நாளைக்கு பல ரூபத்துலேயும் பிரச்சனை வரலாம். அது இளவரச சுவாமிக்கு தெரியுமா இல்லை தெரியலையா தெரியல, பப்ளிசிட்டிக்காக பண்ணுறாரா இல்லை வருமானத்துக்காக பண்ணுறான்னு தெரியல. மொத்தத்தில் யோசித்து செயல்படுங்கள் சுவாமி. சபரிமலை விரத முறை போய் குருசாமி கிட்டே போய் கேளுங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு இன்னொரு 20 நாள் இருக்குது. பயபக்தியாக எப்படி போகணும்னு எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அது விட்டு போட்டு நாங்கள் வந்து மருந்து வரல, ஸ்டாக்கு வரல, பரபரப்பான அறிக்கை, முக்கிய அறிவிப்பு, இதெல்லாம் வெளியிடுறதா வேஸ்ட்டுங்க. மாலை போட்டேன்னா அந்த பக்தியோடு செயல்படுங்கள். அந்த சபரிமலை விரத முறை, சபரிமலை 108 சரண மந்திரங்கள் உங்களுக்கு தெரியுமா? அது தெரிஞ்சுக்குங்க, படிங்க. அதை விட்டு போட்டு மருந்து வரல அது வரலன்னு சொல்லிட்டு இது வேஸ்ட்டுங்க. மாலை போடாமல் என்ன வேணால் பேசலாம். மாலை போட்டு இது பண்ணுற ஒரு சாமி பண்ணுற வேலையை எதுன்னு கேட்டால் சிந்திக்க வேண்டும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.